زدني علما فهما وأدبا وعقلا كاملا. اللهم ربي يسر ولا تعسر، ربي تمم بالخير. صدق الله العظيم. எல்லாம் அல்ல அல்லாஹ் ஒருவனுக்கு அனைத்து புகழும் உரித்தானதாகும். அல்லாஹினுடைய சாந்தியும் சமாதானமும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சத்திய உத்தம சஹாபாக்கள், தாபியன்கள், தபோ தாபியன்கள், உலகில் உண்டான மூமினான முஸ்லீமான ஆண் பெண் அனைவரின் மீதும், குறிப்பாக இந்த ஜும்மாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய இன்னும் வரக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹுனுடைய சாந்தியும் சமாதானமும் கருணையும் ஈடேற்றமும் என்றென்றும் குறைவின்றி நிறையட்டுமாக. அன்புக்கினி அல்லாஹுவின் நல்லடியார்களே, சென்ற வாரம் ரமலானுடைய சிந்தனை என்ற தலைப்பின் கீழ் ஒரு சில விஷயங்களை பார்த்தோம். இந்த நோன்பு என்பது பசி, காமம், பெருமை, கோபம் போன்ற கெட்ட குணங்களை அல்லது இந்த இயல்பாக இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய இந்த பலகீனங்களை சரிப்படுத்தக்கூடியது, இதை உணர வைக்கக்கூடியது என்பதாக சென்ற வாரம் பார்த்தோம். அதை தொடர்ந்து அந்த பெருமையை பற்றி பார்க்கிற போது, வலா தம்ஷி ஃபில் அர்லி மரஹா, நீங்கள் பூமியில் பெருமையாக நடக்காதீர்கள், பூமியை பிளந்து கொண்டு போக முடியாது, மலை அளவுக்கு போக முடியாது என்பதாக பார்த்தோம். அப்போது வானத்தில் எல்லா விண்வெளியில் போகக்கூடிய மனிதன் பூமிக்கு கீழே போக முடியாது. இப்போ இந்த இறைவசனம் சயின்ஸுக்கு ஒத்து வருவதாகவும் நாம் பார்த்தோம். அதை தொடர்ந்து இன்னும் படித்தவர்களுக்கு மத்தியில் ஒரு சந்தேகம் இருக்கிறது. என்ன சந்தேகம் என்று சொன்னால், வானம் இல்லை. சயின்ஸ் என்ன சொல்லுதுன்னா வானம் இல்லை என்பதாக சொல்லுகிறது. சென்னையிலே ஒரு மாணவர் என்னிடத்தில் கேட்டார், ஹசரத் இந்த மாதிரி சயின்ஸு சொல்லுதே வானம் என்பதே இல்லை, இது கேலக்ஸி, அண்டைவெளி, பால்வெளி இந்த மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லுகிற பொழுது நான் அந்த மாணவருக்கு ஒரு விஷயத்தை நான் சொன்னேன். அறிவியல் என்பது எல்லாவற்றையும் சந்தேகி என்கிறது.
இன்று ஒரு தியரி வருகிறது என்று சொன்னால், வேறொருவர் வேறொரு விஷயத்தை கண்டுபிடித்து விட்டார் என்று சொன்னால் அறிவியல் என்ன செய்யும்? முன்னாடி கண்டுபிடிக்கப்பட்டது தவறானதாக ஆகிவிடும். ஆனால் மார்க்கம் என்பது எல்லாவற்றையும் நம்பு என்பதாக சொல்லுகிறது. அல்லாஹ் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களும் கண்டுபிடிக்கப்படவில்லையானாலும் அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் நம்ம என்ன செய்யணும்? நம்பணும். நாளை ஒரு 50 ஆண்டுகளுக்கு பிறகு வானம் இருப்பதாக அறிவியல் கண்டுபிடிக்கலாம். ஆனால் அப்போ நம்ம இப்போ நம்பாமல் போயிட்டோம்னு சொன்னால் அப்போ என்ன ஆயிரும்? நம்முடைய ஈமான் ஒரு கேள்விக்குறியாக ஆகிவிடும். அப்போ அறிவியல் எல்லாவற்றையும் சந்தேகி, எல்லாத்தையும் சந்தேகப்படு, ஏன்னா அதுதான் தீர்வு என்பது இல்லை. இப்போ மார்க்கம் என்ன நமக்கு கற்றுத்தருகிறது? எல்லாவற்றையும் நம்ப வேண்டும். அல்லாஹ் சொல்லிவிட்டால் நமக்கு ஒரு சிறிய அறிவு தான் நமக்கு அல்லாஹ் தந்திருக்கிறான். காலங்கள் செல்ல செல்ல அந்த அறிவிலே கொஞ்சம் வளர்ச்சியை அல்லாஹ் தருகிறானே தவிர முழுமையாக எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ளக்கூடிய அறிவாற்றல் என்பது இன்னும் அல்லாஹ் நமக்கு என்ன செய்யலை, அந்த அளவுக்கு மனித சமுதாயத்திற்கு தரலை. அது கபருவுக்கு போனால் நம்ம தெரிஞ்சிக்கலாம், நாளை மறுமை வாழ்க்கைக்கு போனால் அதெல்லாம் நம்ம என்ன செஞ்சிக்கலாம், தெரிஞ்சிக்கலாம். அப்போ இந்த ஒரு விஷயத்தை நான் சொன்னேன். இப்போ அடுத்தபடியாக அல்லாஹு தாலா இந்த நோன்பை பற்றி சொல்லுகிற பொழுது இரண்டாவது சூறாவிலே சொல்லுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுஸ் சியாம், ஓ ஈமான் கொண்டவர்களே, உங்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. கமா குதிப அலல்லதீன மின் கபலிக்கும், முன்னால் வாழ்ந்த சமுதாயத்திற்கு, முன்னால் வாழ்ந்த மக்களுக்கு எப்படி கடமையாக்கப்பட்டதோ அதுபோல உங்களுக்கும் நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. எதற்கு என்று சொன்னால் லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் தக்குவா உடையவர்களாக ஆகும் பொருட்டு என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எந்த ஒரு அமலை சொல்லுகிற பொழுது, உதாரணமாக அல்லாஹ் தொழுகையை சொல்லுகிற பொழுது, ஹஜ்ஜை சொல்லுகிற பொழுது, ஜகாத்தை சொல்லுகிற பொழுது, முன்னால் வாழ்ந்தவருக்கு கடமையாக்கப்பட்டது போல உங்களுக்கும் கடமையாக்கப்பட்டது என்பதாக அல்லாஹ் சொல்லவில்லை. காரண நோன்புக்கு மட்டும் ஏன் சொல்லுகிறான் என்று சொன்னால், மனித இயல்புக்கு மாற்றமானது. மனிதர்கள் என்று சொன்னால் சாப்பிடக்கூடியவர்கள், மனிதர்கள் என்று சொன்னால் தண்ணீர் குடிக்கக்கூடியவர்கள். அப்போ இது மனித இயல்புக்கு மாற்றமானது தான் நோன்பு.
தொழுகை இருக்கிறதே மனித இயல்புக்கு மாற்றம் இல்லை, ஹஜ்ஜி இருக்கிறதே மனித இயல்புக்கு மாற்றம் இல்லை, ஜக்காத் இருக்கிறதே அவங்களுடைய பொருளாதாரத்திலிருந்து எடுத்து கொடுக்க போகிறாங்க. அப்போ அதெல்லாம் சிரமம் இருக்காது. ஆனால் மனிதன் என்ன செய்வாங்க, இதில் யோசிப்பாங்க, அல்லாஹ் 30 நாள் நோன்பு வைக்க சொல்கிறானே, அதுவும் கடமை என்று சொல்லுகிறானே, வெயில் காலம் இருக்கிறது, மழை காலம் இருக்கிறது, குளிர்காலம் இருக்கிறது, பல்வேறு தட்பவெட்ப நிலை இருக்கிறது, பல்வேறு சுச்சுவேஷன்களை நாம் சந்திக்க இருக்கிறோம். நாம் எப்படி நம்முடைய இயல்புக்கு மாற்றமாக அதுவும் காலையில் எழுந்து சாப்பிடுவது என்பது மிகப்பெரிய ஒரு சிரமமான காரியம்தான். அப்போது மனிதன் இப்படி யோசிக்கக்கூடாது. ஏன்னா முன்னாடி வாழ்ந்த மனிதர்கள் நோன்பு வைத்திருக்கிறார்கள், அவர்களுக்கும் வியாபாரம் இருந்தது, அவர்களுக்கும் பசி இருந்தது, அவர்களுக்கும் தாகம் இருந்தது. ஒரு உளவியல் ரீதியாக அல்லாஹு தாலா நம்ம என்ன செய்கிறான், பலப்படுத்துகிறான். கமா குத்திப அலல்லதீன மின் கபலிக்கும், முன்னால் வாழ்ந்த சமூகத்திற்கும் நோன்பு எப்படி கடமையாக்கப்பட்டதோ அதுபோல உங்களுக்கும் நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. அப்போது நமக்கு ஒரு உளவியல் ரீதியாக, மனசு ரீதியாக நாம் என்ன செய்யலாம், நோன்பு வைக்கலாம். நாம் வச்சாலும் என்ன செய்ய தேவையில்லை, அதை நம்மளால் தாங்கக்கூடிய சக்தி நமக்கு இருக்கிறது. இயற்கையாகவே நம்மளுடைய பிரெயின் அதுக்கு டியூன் ஆயிரும். நோன்பு காலையில் நம்ம வச்சிட்டோம்னு சொன்னால் காலையில் சஹருடைய உணவில் பர்க்கத் இருக்கிறது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. நாம் சஹருலையும் இஃப்தாருலையும் நோன்பு என்பது மிகப்பெரிய ஆரோக்கியத்தை தரக்கூடியது தான். ஆனால் சிலர் நோன்பு வைத்து விட்டு அந்த ஆரோக்கியம் நமக்கு ஏன் கிடைக்கலன்னு சொன்னால், பசி தாங்க முடியாதேன்னு சஹரில் என்ன செஞ்சிடறோம், அதிகமாக சாப்பிட்டு விடுகிறோம். பசி எது எதெல்லாம் கிடைக்குதோ என்ன செய்கிறோம், எவ்வளோ சாப்பிட முடியுமோ, அதாவது ஒரு உணவு இன்னொரு உணவோடு சேரக்கூடாது. கார்போஹைட்ரேட் இருக்குல்ல, கார்போஹைட்ரேட்டு, புரதம், இதையெல்லாம் ஒரு வகையான உணவுகள். மினரல்ஸ் இருக்குது, லிக்யூடு இருக்குது, அந்த பழங்கள் இருக்குது, பழங்களும் கார்போஹைட்ரேட்டும் சேரக்கூடாது. ஆனால் இன்றைக்கி நம்ம வழக்கத்தில் இருக்குது, சஹரு செஞ்ச பிறகு வாழைப்பழம் சாப்பிட்றோம். மருத்துவ ரீதியாக இது தவறு தான். ஏன்னா பழம் என்பது எந்த ஒரு ஹைட்ரோபோரிக் அமிலம் இல்லாமல் செரிக்கக்கூடியது. அப்போ பழமும் கார்போஹைட்ரேட்டும் சேரும்போது அந்த உணவு செரிப்பதற்கான நேரங்களை எடுத்துக்கொள்கிறது. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய ஆரோக்கியம் பாதிக்கப்படுகிறது. அதனால தான் நோன்பு வைக்கக்கூடிய நாம் இதையெல்லாம் நாம் கவனிக்க வேண்டும். பழங்களாக சாப்பிட்றீங்களா, வெறும் பழத்தை மட்டும் சாப்பிட்டு சகர் செய்யணும். அல்லது அந்த ஹைட்ரோ ஹைட்ரோ கார்பன் எடுத்துக்கிறோன்னு சொன்னால் அது சம்பந்தமான இறைச்சி இருக்கிறது, உணவு இருக்கிறது, பருப்பு இருக்கிறது, அந்த உணவை மட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்போ ஒவ்வொரு உணவும் அந்த அந்த தன்மைக்கு தக்கவாறு எடுக்கிற போது நம்முடைய குடல் அமைப்பு அப்படி தான் நல்லா அமைத்து வைத்திருக்கிறான். அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாப்பிட்ட உடனடியாக தண்ணி குடிக்கக்கூடாதுன்னு ஏன் சொல்கிறாங்க? தண்ணி என்பது அது லிக்யூட் ஐட்டம், இது வந்து திடப்பொருள். அப்போ இது ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து நாம் தண்ணி குடிக்கிற போது அந்த இடத்துல செரிமானம் நமக்கு என்ன செய்யுது, சரியாக ஏற்படுகிறது. இது குற்றச்சாட்டாக வைக்கிறாங்க. நோன்பு ஆரோக்கியம் என்பதாக பேசுகிறீங்களே, நோன்பு சுகருக்கு வந்து ஒரு எல்லா வியாதிக்கும் ஒரு மருந்தாக இருக்கிறது என்று பேசுகிறீங்களே, நிறைய நோம்பாளிகள் என்ன செய்கிறாங்க, ஆரோக்கியம் கேடாக இருக்கிறார்களே என்று இது ஒரு குற்றச்சாட்டாக வைக்கப்படுகிறது. அதே மாதிரி இஃப்தாருடைய நேரத்தில் நாம் என்ன செய்கிறோம்? அதாவது இதெல்லாம் மார்க்கம் தவறுன்னு சொல்லலை, நாம் விளங்கிக்கணும். நாம் பழமும் அல்லது சாப்பாடும் சாப்பிட்டா மார்க்கம் தவறுன்னு சொல்லலை, நம்முடைய ஆரோக்கியத்துக்கு தான் நம்ம ஆரோக்கியத்தை நம்ம சரியாக பார்த்துக்கிறதா இருந்தால் இப்படி தான் நம்ம ஃபாலோ பண்ணணும். இஃப்தாருடைய நேரத்தில் என்ன பண்ணுறோம்? கஞ்சி குடிக்கிறோம், அதை தொடர்ந்து ஜூஸுகளை குடிக்கிறோம், எல்லாமே போய் சேரும்போது அது நம்முடைய குடல் எப்படி தாங்கும்? காஞ்சி இருந்த குடல் அது ஒரு லெவலாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கணும், ஒரே உணவாக கொடுத்துக்கிட்டு இருக்கணும். அப்போ கன்ஃபியூஷன் ஆயிரும், அதாவது அப்செட் ஆயிரும் நம்முடைய குடல். அதனால் 30 நாள் இதை மாதிரி செய்யும்போது நோம்பு முடிஞ்ச பிறகு அதனுடைய சேர்த்து வச்சு நமக்கு என்ன செய்யுது, நோம்புக்கு பிறகு அந்த ஒரு விதமான காய்ச்சல் மூலமாக அல்லது ஒரு விதமான டயர்ட்னஸ் மூலமாக நமக்கு வந்து அந்த அதை பிரதிபலிப்பை தருவதை நாம் பார்க்கிறோம். திரும்பவும் சொல்கிறேன், இதெல்லாம் மார்க்கம் கிடையாது, ஆரோக்கியத்தை பின்பற்ற. மார்க்கத்தில் எது வேணாலும் சாப்பிடலாம், எப்படி வேணாலும் சாப்பிடலாம், ஆனால் ஹலாலானதை சாப்பிடணும். ஆரோக்கியத்தை ஃபாலோ பண்ணக்கூடியவங்களாக இருந்தால் இந்த முறையை நீங்கள் என்ன செய்யுங்க, ஃபாலோ பண்ணிங்கன்னா நோன்பின் மூலமாக கிடைக்கக்கூடிய ஆரோக்கியம் நமக்கு என்ன செய்யும், முழுமையாக கிடைக்கும். அடுத்தது இந்த நோன்பின் மூலமாக லஅல்லக்கும் தத்தகுன் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். தக்குவா மிகப்பெரிய ஒரு நோன்பின் மூலமாக நமக்கு கிடைக்கிறது என்னன்னா தக்குவா கிடைக்கணும். தக்குவானா என்ன? பயபக்தி, அல்லாஹுவை அஞ்சுவது. அல்லாஹுவை அஞ்சுவதுனா என்ன? நம்ம ஒரு பாம்பு வருது, பாம்பை பார்த்து அஞ்சுறோம், அதை மாதிரி அல்லாஹுவை பயப்படணுமா? அல்லது முதலாளி இருக்கிறாரு, முதலாளியை பார்த்து அந்த ஸ்டாஃபுங்க என்ன செய்வாங்க, வேலை செய்வாங்க, அந்த மாதிரி அல்லாஹுவை அஞ்சினுமா? அப்படி அல்லாஹுவை அஞ்சுவது இல்லை. எல்லா நேரங்களிலும் அல்லாஹ் நம்மை கண்காணிக்கின்றான். எப்படி அல்லாஹுவை அஞ்சுவது? அல்லாஹுடைய கட்டளைகளை நம்முடைய வாழ்க்கையில் முடிந்த அளவு நிறைவேற்றுவது, அல்லாஹ் எல்லா நேரங்களிலும் பள்ளிவாசல்ல மட்டும் அல்லாஹ் கண்காணிக்கலை, குடும்பத்தில் போகும்போதும் கண்காணிக்கிறான், பொது வாழ்க்கையிலும் கண்காணிக்கிறான், வெளியே போகும்போதும் கண்காணிக்கிறான். அப்போ பாம்பை பார்த்து பயப்படுற மாதிரி நம்ம பயந்தோம்னு சொன்னால் பாம்பு வரும்போது ஒரு வகையான பயம் இருக்கும். அது போனப்போ 5 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா அந்த சிந்தனையே நமக்கு இருக்காது. முதலாளி வரும்போது கட கடன்னு என்ன செய்வாங்க, ஸ்டாஃபுங்க வேலை செய்வாங்க. முதலாளி போன உடனே அதுக்கப்புறம் அந்த பயம் இருக்காது. இப்போ அல்லாஹுவை பயப்படுவது என்பது அவனுடைய கட்டளைகளை பூராவும் நிறைவேற்றுவது. அது இந்த நோன்பின் மூலமாக கிடைக்குதுன்னு அல்லாஹ் சொல்கிறான். தொழுகையில் தொழுகிறோம், அதில் வந்து இந்த தக்குவா என்பது கிடைக்கிறது என்பது கொஞ்சம் கிடைக்கும். அதே மாதிரி மற்ற அமல்களை செய்கிற போது கொஞ்சம் கிடைக்கும். ஆனால் நோம்பில் எப்படி கிடைக்குது? காலையில் நம்ம சஹர் வச்சிட்டோம். சஹர் வச்ச பிறகு அந்த 14 மணி நேரமோ அல்லது 15 மணி நேரமோ தனியாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. வீட்டில் உணவுகள் இருக்கிறது, தண்ணீர் இருக்கிறது. நாம் நினச்சா என்ன செய்யலாம்? தண்ணீரை குடிச்சிக்கலாம் அல்லது சாப்பாடு சாப்பிடலாம். ஏன் சாப்பிட மாட்டோம்? ஏன் குடிக்க மாட்டோம்? யாராவது கேட்க போகிறாங்களா? வீட்டில் இருந்துட்டு தண்ணி குடித்தா ஏன் நீங்கள் தண்ணி குடிக்கிறீங்கன்னு கேட்க போகிறாங்களா? நோன்பு வச்சிங்களே, சகிர் செஞ்சீங்களே, நீங்கள் வீட்டில் உட்காந்து தண்ணி குடிக்கிறீங்களேன்னு கேட்க போகிறதில்ல. அப்போ என்ன, நம்முடைய உள்ளத்தில் அல்லாஹ் பார்க்கிறான். நம்முடைய உள்ளத்தில் என்ன, ஆஹா நம்ம நோம்பாளி, நம்ம வந்து அல்லாஹ் நம்மளை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கான், பார்த்துக்கிட்டு இருக்கான் என்ற சிந்தனை வருகிற போது நாம் என்ன செய்வோம்? சரி, அல்லாஹ் பார்த்துக்கிட்டு இருக்கான், இந்த சிந்தனையை ஒரு மாதம் ஃபுல்லாக பழகுற போது நாம் மீதி இருக்கக்கூடிய 11 மாதங்கள் தக்வாவுடையவர்களாக இருப்போம், அல்லாஹுக்கு பயந்தவர்களாக இருப்போம். மனிதன் என்று சொன்னாலே பாவம் செய்யக்கூடிய சூழ்நிலையில தான் அல்லாஹ் படைத்திருக்கிறான். பல்வேறு வியாபாரங்கள் இருக்கிறது, பல்வேறு கமிட்மெண்ட் இருக்கிறது. அதனால் என்ன செய்வான், ஒரு தவறு இழைத்தக்கூடியவன் தான். அப்போ இந்த நோன்பின் மூலமாக நமக்கு என்ன செய்து விடும், அந்த தக்குவா வருகிற போது நாளைக்கு நாம் என்ன செய்வோம், சொர்க்கத்துக்குரியவர்களாக ஆகிவிடுவோம். அது மட்டுமல்லாமல் அல்லாஹ் சொல்கிறான், ஒமை யத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மஹ்ரஜா. யார் வந்து இந்த சூறா வந்து 65வது சூறாவில் அல்லாஹ் பதிவு செய்கிறான். யார் தக்வாவுடையவர்களாக இருக்கிறார்களோ, யார் அல்லாஹுவை பயப்படுகிறார்களோ, வ யர்சுகுஹு மின் ஹைஸு லா யஹ்தஸீப், அவர்கள் அறியாத புறத்திலிருந்து அல்லாஹு தாலா அவர்களுக்கு ரிஸ்க் அளிப்பான். அல்லாஹ் என்ன சொல்கிறான், அவருடைய அறியாத புறத்திலிருந்து தக்குவ பயபக்தி நாம் நினைக்கிறோம், நாம் நிறைய சம்பாதித்தாதான், காசு பணம் இருந்தால் தான் நமக்கு நல்லது, நான் சம்பாதித்து சேர்த்து வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் தக்குவா உடையவர்களாக இருந்தோன்னு சொன்னால் எருசுக்குன்னு நல்லா சொல்லி காட்டுறான். ரிசுக்கு என்று சொன்னால் உணவு மட்டுமல்ல, உடையும் ரிசுக்கு தான். எல்லா வாழ்வாதாரங்களும் மனிதனுக்கு என்னென்ன வாழ்வாதாரங்கள் இருக்கிறதோ அனைத்துமே ரிசுக்கு தான். அதை அறியாத புறத்திலிருந்து அந்தந்த நேரத்தில் என்ன தேவையோ அதை நான் கொடுக்கிறேன் என்பதாக பயபக்தி உடையவர்களுக்கு அல்லாஹு தாலா என்ன செய்கிறான், சொல்லி காட்டுறான். அடுத்தபடியாக அல்லாஹ் என்ன சொல்கிறான்னா, இந்த அதாவது நோன்பு கடமைன்னு சொல்லிட்டு நோன்பு வயதானவர்கள் இருக்கிறாங்க, நோயாளிகள் இருக்கிறாங்க. தொழுகை படுத்துக்கிட்டு கூட தொழுவலாம். தொழுகை உட்காந்து தொழுவுறதுக்கு அனுமதி இருக்குது. நின்றுட்டு தொழ முடியலையா உட்காந்து தொழுவலாம், படுத்து தொழுவுறதுக்கு அனுமதி இருக்குது. ஆனால் நோன்பை பொறுத்தவரை சில சலுகைகளை அல்லாஹு தாலா அடுத்த இறைவசனத்தில் சொல்லி காட்டுறான். ஐயாமம் மாதூதாத், நோன்பு என்பது சில நாட்கள் கடமையாக்கப்பட்டிருக்கிறது. ஃபமன் கான மின்கும் மரீதன், அந்த ரமலானுடைய காலகட்டத்தில் யார் நோயாளியாக இருக்கிறாரோ, அவ அலா சஃபரின், அல்லது பிரயாணத்தில் இருக்கிறாரோ, அவங்க ஃபைத்தது மின் ஐயாமின் உஹர், வேறொரு நாட்களில் என்ன செஞ்சுக்கலாம், நோன்பை கலாவாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த நோன்புடைய காலகட்டத்தில் பிரயாணங்கள் இருக்குது, அல்லது நோயாளியாக இருக்கிறாரு, நோன்பு வைக்க முடியல அப்படி என்ற சூழ்நிலையில் அவர் என்ன செய்யணும், இன்னொரு நாட்களில் அவர் என்ன செய்யணும், அந்த நோன்பை எடுத்து வைக்கிறதுக்கு அனுமதி. இல்லை நிரந்தர நோயாளியாக இருக்கிறாரு, நிரந்தர வயோதிகமாக இருக்கிறாங்க, நோன்பு அவங்களால வைக்கவே முடியலன்னு சொன்னால் வஅலல்லதீன யுதீகுனஹு ஃபிதியத்து துஆமு மிஸ்கீன், ஒரு ஏழைக்கு என்ன செய்யணும், சஹருக்கு தேவையான உணவு, இஃப்தாருக்கு தேவையான உணவு என்ன செய்யணும், நிரந்தரமாக நோன்பு வைக்க முடியவில்லை என்று சொன்னால் அவர் என்ன செய்யணும், அவங்க ஒரு ஏழையை தேர்ந்தெடுத்து இஃப்தாருக்கான உணவை கொடுத்துடணும், சஹருக்கான உணவை கொடுத்துடணும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். ஃபமன் ததவ்வா ஹைரன் ஃபஹுவ ஹைருல்லா வ அன் தசூமு ஹைருல்லக்கும் இன் குன்தும் தஅலமூன். நீங்கள் நாலேஜ் உடையவர்களாக இருந்தால் நோன்பு வைப்பது தான் சிறந்தது என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அப்போ நோன்புல சலுகை தரான். நோன்புடைய காலகட்டத்தில் நாம் நோயாளியாக இருந்தால் அல்லது பிரயாணம் இருக்குது, இப்போ உள்ள பிரயாணங்கள் கொஞ்சம் பரவாயில்லை, ஆனால் அங்கங்கே சகுறு சாப்பாடு ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. அதுவும் முடியல, இந்த சலுகையை நான் ஃபாலோ பண்ணிக்குவேன் பயன்படுத்திக்குவேன்னு சொன்னால் தப்பு கிடையாது, நாம் பயன்படுத்திக்கலாம். நிரந்தர நோயாளியாக இருக்கிறாங்க, நிரந்தரமாக நோன்பு வைக்க முடியலைன்னா அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஏழைக்கு என்ன செஞ்சிடணும், உணவு கொடுத்துடணும். அதுவும் முடியலன்னா அல்லாஹ்விடத்தில் என்ன செஞ்சுக்க வேண்டியதான், மன்னிப்பு கேட்டுக்க வேண்டியதான். அல்லாஹ் எல்லாவற்றையும் மன்னிக்கக்கூடியான். இன்னக அஃபூன் துஹிப்புல் அஃப ஃபஅஃபு அன்னீன் என்று அல்லாஹ் சொல்கிறான். யா அல்லாஹ், நீ மன்னிக்கக்கூடியவன், மன்னிப்பை விரும்பக்கூடியவன், என்னுடைய அனைத்து பாவங்களையும் மன்னித்து விடு. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸு. அப்போ எதுவுமே முடியலன்னா யா அல்லாஹ் இந்த ரமலானுடைய மாதத்தில் என்ன செஞ்சுக்கலாம், அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்டுக்கொள்ள வேண்டிதான்.
அல்லாஹு தாலா இந்த இறைவசனங்களை சொல்லி கொண்டு வருகையில் அடுத்தது ஒரு இறைவசனத்தை இந்த ரமலானை பற்றியே சொல்லுகிறான். ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். இந்த ரமலானுடைய மாதம் எத்தகையது என்று சொன்னால் குர்ஆன் அருளப்பட்ட மாதம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். ஹுதல் லின்னாஸ், அந்த குர்ஆனிலே என்ன இருக்கிறது? நேர்வழி இருக்கிறது. ஓ பையினாத்தி மினல் ஹுதா வல் ஃபுர்கான், அதாவது தெளிவான வாழ்க்கையை மனிதனுக்கு கற்றுத்தரக்கூடியதாக இந்த குர்ஆன் இருக்கிறது. என்ன தெளிவான வாழ்க்கை? மனிதனுடைய அறிவு இருக்கிறது, அது கொஞ்சம் ஓரளவு தான் சிந்திக்கக்கூடியதாக இருக்கிறது. காசு பணத்துக்கு கட்டுப்பட்டதாக இருக்கிறது, அல்லது சூழ்நிலைக்கு கட்டுப்பட்டதாக இருக்கிறது. அதனால தான் அல்லாஹ் என்ன சொல்லுகிறான், இது இந்த குர்ஆனை இறக்கி இந்த குர்ஆன் மனிதனுக்கு தெளிவான பாதையை காட்டுகிறது. என்ன தெளிவான பாதை? உதாரணத்துக்கு இறைச்சி சாப்பிட வேண்டும் என்று மனிதன் நினைக்கிறான். அப்போ குர்ஆன் என்ன சொல்லுது? இன்னமா ஹர்ரம அலைக்குமுல் மைத்தத்தை, நீங்கள் தானாக இறந்ததை சாப்பிடாதீர்கள். அப்போ தானாக இறந்ததை சாப்பிடாதீர்கள் என்று குர்ஆன் நமக்கு கட்டளையிடுகிறது. தானாக ஒரு உயிரினம் இறக்கிறது என்று சொன்னால் அந்த உயிரினம் எந்த அளவுக்கு நம்ம சயின்ஸ் ரீதியாக பார்க்கிற போது எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டாதான் எல்லா உடல் உள்ள எல்லா செல்களும் அழிந்த பிறகுதான் அந்த உயிரினம் இறக்கும். சாதாரண நோய்க்கெல்லாம் அந்த உயிரினம் என்ன செய்யாது, இறக்காது. இயற்கையாகவே நம்முடைய உடலில் எல்லா உயிரினத்தில் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கிறது, உடல் பராமரிப்பு சக்தி இருக்கிறது. அப்போ எந்த நோயாக இருந்தாலும் அதை எதிர்த்து போராடும். அப்போ தானாக ஒரு உயிரினம் இறக்கிறது, ஆடோ அல்லது கோழியோ அல்லது சாப்பிட ஹலாலாக்கப்பட்ட உயிரினம் தானாக இறக்கிறது என்று சொன்னால் அனைத்து செல்களும் அழிந்த பிறகுதான் இறக்கும், அல்லது பெரிய நோய் பாதிக்கப்பட்டு தான் இறக்கும். அப்போ அதை சாப்பிடக்கூடிய நாம் பெருவாரியான நோய்களுக்கு ஆளாகுவோம். அப்போ தெளிவாக குர்ஆன் என்ன சொல்லுது? நீங்கள் இறைச்சி சாப்பிட்றதா இருந்தால் தானாக இறந்ததை சாப்பிடாதீர்கள். இது மாதிரி தான் நம்முடைய வாழ்க்கையிலேயும் ஒவ்வொரு ஸ்டெப்பை எடுத்து வைக்கிற போதும், பொது வாழ்க்கையாக இருந்தாலும் வேறு எந்த ஒரு நிலைகளாக இருந்தாலும் குர்ஆன் சொல்வதன்படி நாம் அமல் செய்தோம் என்று சொன்னால் நமக்கு இந்த உலகத்திலும் வெற்றி கிடைக்கும், மறு உலகத்திலும் வெற்றி கிடைக்கும். மீதமுள்ள விஷயங்களை இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் வாய்ப்பு கொடுத்தால் அடுத்த வாரம் நாம் பார்ப்போம். அல்லாஹு தாலா இந்த ரமலானுடைய மாதத்தில் முழுமையாக பயன்படுத்தக்கூடிய தௌஃபீக்கை உங்களுக்கும் எனக்கும் உங்களுடைய சந்ததிகளுக்கும் என்னுடைய சந்ததிகளுக்கும் பரிபூர்ணமாக தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.